Hello guys, நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக வந்திருக்கிற வெப்பன் ராயல் தான் ஸ்பின் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ காய்ஸ், இந்த ஃபேஸ் கன் கன்று தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். ஓகேங்களா? புதுசாக வந்த வெப்பன் ராயல் கன் ஸ்கின்னு இது வந்து நீங்கள் எத்தனை கோல்டில் ஏற்றுங்கன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நூறாவது நூறாவது ஸ்பின்னில் தான் எடுத்தேன். பாருங்கள், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது ஸ்பின் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து அடுத்து பத்து ஸ்பின் போட்டிருக்கோம். அடுத்த பத்து ஸ்பின் போட்டிருக்கோம். அப்பயும் கிடைக்கல. ஃபஸ்ட்டு லக்கிலே கிடைச்சிருக்கணும், ஆனால் கிடைக்கவே இல்லை. நம்மளுக்கு லக்கே இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஐம்பத்தி ஆறு ஸ்பின் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் பத்து ஸ்பின் போட்டிருக்கோம். இப்போ மறுபடியும் கிடைக்குதான் பார்ப்போம். மறுபடியும் கிடைக்கல. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் கிடைக்கலையா? இப்போ அடுத்த ஸ்பின் பண்ணியிருக்கேன். இப்போ அறுபத்தேழு அறுபத்தி ஏழு ஸ்பின் பண்ணிட்டோம். இப்போ அறுபத்து இப்போ அடுத்த ஸ்பின் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன கிடைக்குது பார்ப்போம். இப்பயும் ஒன்றும் கிடைக்கல. நம்மளுக்கு முன்னாடியே வந்து அந்த கன்று கொடுக்கல. உங்களுக்கு வந்து எத்தனை கோல்டில் கொடுத்தாங்க நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எழுபத்தெட்டு ஸ்பின் பண்ணிட்டேன். இது இது ஒரு ஸ்பின்னு. ஓகேங்களா? இப்போ வந்து கரெக்டாக இப்போ ஒரு ஸ்பின் பண்ணிவிட்டு அடுத்து பத்து ஸ்பின் போடலாம். பத்து ஸ்பின் போட்டு இந்த கன்று வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ பத்து ஸ்பின் பண்ண போகிறோம். இப்போ நூறாவது ஸ்பின்னு இப்போ கொடுத்து தான் ஆகணும். லைக் கரீனா குர்ரா, நூறாவது ஸ்பின்லேருந்து குர்ரா. ஆ கொடுத்துட்டான் ஐயா, கொடுத்துட்டான் கொடுத்துட்டான். இப்போ நம்ம ஒரு வழியாக அந்த கன் அந்த ஃபேஸ் கன் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ காய்ஸ், நாம் வந்து இந்த கன் வந்து எடுத்துட்டோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கன்று எடுத்துட்டோம். இந்த கன்னோட பவர் வந்து நீங்களே வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து லென்த்தாக வீடியோ போடல, அதனால் வந்து நான் அப்படியே அப்படியே விட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ நம்ம சிஎஸ் ரேங்கு அடுத்து புஷ் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் வந்து வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. லவ் you guys. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.